இன்றைக்கி நம்ம Gomu Home சேனலில் தை அமாவாசை அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, பித்ரு தோஷங்கள் நீங்கிறதுக்கும் குடும்ப தடைகள் நீங்கிறதுக்கும் என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் தை அமாவாசை பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வருது. அதாவது 4/2/2019 அன்னைக்கு வருது. தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தான் நம்ம தை அமாவாசைன்னு சொல்கிறோம். பொதுவாக அமாவாசைனா என்ன அப்படின்னா, சந்திரனும் சூரியனும் வந்து ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிறத தான் நம்ம வந்து அமாவாசைன்னு சொல்கிறோம். இந்த அமாவாசை நாளில் நம்ம வந்து யாரை வழிபடணும் அப்படின்னா பித்ருக்களை வழிபடணும். இறை வழிபாட்டை விட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பித்ருக்களுக்கு இந்த அமாவாசை நாளில் நம்ம வழிபாடு செய்யணும். பித்ருக்கள் அப்படிங்கிறது யார் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள். அவங்கள தான் வந்து நம்ம பித்ருக்கள் சொல்கிறோம். அதாவது நம்ம குடும்பத்தில் நமக்கு முன்னாடி இருந்து நம்ம சந்ததியினரை உருவாக்கி இறந்து போனவங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நாளில் நினைவுபடுத்தணும். அதுதான் வந்து அமாவாசை நாளில் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒன்று. எதுக்காக இந்த அமாவாசை நாளில் அவங்கள வந்து வழிபடணும் அப்படின்னா, அதாவது நம்ம இறந்து போன முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் எல்லாமே என்ன பண்ணும்னா pithru loham அப்படின்னு ஒரு லோகத்துல வந்து அவங்களுடைய ஆத்மாக்கள் எல்லாமே இருக்கும். அவங்க வந்து உயிர் வாழ்றது, அந்த ஆத்மாக்கள் வந்து எதை வச்சு உயிர் வாழும் அப்படின்னா சந்திரன்ல இருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றை மூலமா தான் வந்து உயிர் பெறுமா. அப்போ அமாவாசை அன்னைக்கு சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் போது அந்த சந்திரன்ல இருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றை வந்து பித்ருலோகத்துக்கு கிடைக்காது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா பூலோகத்துல இருக்க நம்ம கிட்ட வந்து எதிர்பார்க்கறாங்க. அதனால அந்த ஒரு நாளாவது நம்ம அவங்கள நினைச்சு அவங்களுக்காக அவங்களுக்கு பிடிச்சதை வந்து நம்ம படைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வர்ற முன்னோர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா tharpanam பண்ணலாம். அதாவது நீர்நிலைகளில் வந்து ஒரு பிராமணர் மூலியமாக வந்து சாதம், ellu, தர்ப்பைப்புல் இதெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. அதாவது முன்னோர்களை நினச்சி thithi கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் அவங்கள நினச்சி படையல் போடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு படையல் போடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து எள் கலந்த சாதத்தை வந்து காக்கைக்கு வைப்பாங்க. இதை தான் வந்து அன்னைக்கு பண்ணுவாங்க. அப்படி அந்த அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு நம்ம வந்து செய்யக்கூடியதை செய்யலை அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம வழித்தோன்றல்கள், நம்ம ரத்த உறவுகள், நம்ம கொடுத்த உயிர், நம்ம கொடுத்த சொத்துக்கள் இதெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்க நம்ம சந்ததியினர் நம்மளாம் நினைக்கிறாங்களா, நமக்காக ஏதாவது செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து அந்த அமாவாசை தினத்தில் வந்து எதிர்பார்ப்பாங்களாம். அப்படி வந்து வரும்போது அவங்களுக்காக நம்ம எதுவும் செய்யலை அப்படின்னும் போது அவங்க வந்து சாபங்கள் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். அந்த சாபங்கள் வந்து நமக்கு வந்து பித்ரு சாபமாகவும் பித்ரு தோஷமாகவும் மாறிடும். ஒரு குடும்பத்தில் பித்ரு தோஷம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து ஜாதகம் போய் பார்த்தாங்க அப்படின்னா ஜோதிடர் மூலியமாக வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசுகளே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா பெண் வாரிசுகளே இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, குறைபாடுள்ள குழந்தைகள் பிறந்திருக்கும். யாராவது வந்து அகால மரணம் வீட்டில் அடைஞ்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா யாருக்காவது வந்து தீராத நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக திருமண தடை வந்து ஆகிட்டே இருக்கும். வீட்டில் வந்து சண்டைகள் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து இருக்கும். இது மூலியமாக வந்து நமக்கு வந்து கண்டுபிடிச்சிக்கலாம், நமக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போது இந்த பித்ரு தோஷமும் சாபங்களும் நீங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த அமாவாசையில் நம்ம பித்ருக்களை வந்து நினைக்கணும், முன்னோர்களை நினைக்கணும். அப்படி இல்லைன்னா வருஷத்தில் 3 அமாவாசை, அதாவது தை, ஆடி, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையிலையாவது நம்ம வந்து அவங்கள கண்டிப்பாக நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் வந்து இந்த தை, ஆடி, புரட்டாசி அமாவாசைகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு அப்படின்னா, நம்ம பித்ருக்கள் எல்லாருமே ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு பூலோகத்துக்கு வர்றதுக்காக அவங்க தயாராகிறாங்க. அதனால அவங்கள வந்து வரவேற்கிற விதமாக ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக அவங்கள வந்து நினைக்கணும். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பேர் mahalaya ammavasai. அந்த அமாவாசையில ஆடி மாதம் தயாரான நம்மளுடைய பித்ருக்கள் வந்து புரட்டாசி மாசத்துல வந்து இங்கே பூலோகத்துக்கு வர்றாங்க. அதாவது பித்ருலோகத்துக்கு வந்து vishnu பகவான் வந்து போய் அந்த அங்கே இருக்கக்கூடிய பித்ருக்கள் எல்லாத்துக்குமே வந்து தன்னுடைய உடல் முழுவதும் எல்லை வந்து பூசி அவங்களுக்கு வந்து காட்சி தருவாராம். அப்போ வந்து அங்கே இருக்க பித்ருக்கள் வந்து அவருக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூலோகத்துக்கு அவங்க வர்றாங்க. அதனால புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசையும் தை மாசத்துல வர அமாவாசையில அவங்க திரும்ப கிளம்பி அவங்களுடைய பித்ருலோகத்துக்கே போறாங்க. அதனால தை அமாவாசை ரொம்ப சிறப்பு. மற்ற அமாவாசைகள்ல நம்ம செய்யலைனாலும் இந்த 3 அமாவாசையிலையாவது நம்ம கண்டிப்பா நம்மளுடைய munnor vazhibadu செய்யணும். யார் இந்த அமாவாசை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, மனைவியை இழந்த கணவன்கள், அதுக்கப்புறம் பெற்றோர்களை இழந்த ஆண்கள், இவங்க தான் வந்து இதை வந்து செய்யணும். தந்தை இல்லைனாலோ இல்லைனா வந்து ஒய்ஃப் இல்லைனாலும் வந்து அவங்க வந்து என்ன பண்ணணும்னா இந்த அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணணும். அப்போ இந்த அமாவாசையில் வந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையிலே குளிச்சுட்டு காலையில் 6:30 மணிக்கும் tharpanam கொடுக்குறதோ, thithi கொடுக்குறதோ, இல்லை எள் கலந்த சாதம் வைக்கிறதோ அதெல்லாம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மதியானம் 12 மணிக்குள்ளே வந்து செஞ்சு முடிச்சிடணும். அதே மாதிரி வந்து அதாவது munnor vazhibadu செய்யும்போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, munnor vazhibadu செஞ்சதுக்கு அப்புறம் தான் வீட்டில் வந்து இறை வழிபாடு பண்ணணும். அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, விரதம் இருந்து பூண்டு, வெங்காயம், அப்புறம் நான்வெஜ் இதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு பத்திய சாப்பாடு மாதிரி அன்னைக்கு சாப்பிட்டுக்கிறணும் அந்த ஆண்கள். அப்படி இருக்கிறது மூலியமா வந்து அவங்களுடைய முன்னோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பாங்க.
அப்படி அந்த அமாவாசை தினத்தில் வேறு என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. சப்போஸ் அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது அப்படின்னா அந்த ஆண்கள் மட்டுமாவது நான்வெஜ் சாப்பிடாம இருந்து அவங்க முன்னோர்களை நினச்சி வழிபடணும். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்களுடைய பாவங்கள்லேருந்தும் முன்னோர்களுடைய தோஷங்கள்லேருந்தும் நம்ம வந்து நம்மளை விடுவிச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் ஆசி கிடைச்சாதான் நம்மளுடைய குலம் செழிக்கும். பித்ரு தோஷங்கள்ல இருந்து விடுபட அமாவாசை வழிபாடு தவிர்த்து வேற என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, கோ தானம் செய்யலாம். அதாவது பசுதானம் செய்ய முடியாதவங்க கோ பூஜை அதாவது பண்ணலாம். அதுக்கும் முடியலை அப்படின்னா கோ வழிபாடு, பசு வழிபாடு வந்து பண்ணுவாங்க கோயில்களில் காலையில். அது வந்து தொடர்ந்து ஒரு மாதமாவது நம்ம போய் அந்த வழிபாட்டில் வந்து கலந்துக்கணும். முக்கியமாக வந்து பசுக்களுக்கு வந்து கீரை, அப்புறம் வந்து பழங்கள் இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். அதுக்காக கோயிலுக்கு போகிறப்ப தான் வந்து அந்த கோயில் போகிற நேரத்தில் ஒரு அகத்திக்கீரை வாங்கி பசுக்கு கொடுக்குறதோ பழங்கள் கொடுக்குறதோ அப்படி கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஏதாவது யாராவது பசு வச்சுருக்காங்க அப்படின்னா அங்கே கூட வந்து வெள்ளிக்கிழமைகளில் போய் வந்து கொடுக்கலாம். தானம் நம்மளால் முடிஞ்ச தானங்கள் வந்து செய்யலாம். என்ன சொல்கிறது, உணவு, உடை அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறது மூலியமாகவும் வந்து நம்மளுடைய பித்ரு தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். இது எல்லாமே வந்து கருட புராணத்துலேயும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து பித்ரு தோஷம் சாபங்கள்ல இருந்தும் நம்மளால் விடுபட முடியும். முன்னோர்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பித்ரு தோஷங்கள் சாபங்கள் அப்படிங்கிறது munnor vazhibadu மட்டும் கிடையாது. இப்போ ப்ரெசண்ட்டில் நம்ம வயசான அப்பா அம்மாவை வந்து கவனிக்காமல் விடுறதும் கூட பித்ரு தோஷம் சாபங்களில் ஒன்றா தான் இருக்கும். அதனால் ப்ரெசண்ட்டில் இருக்கிற நம்மளோட பேரண்ட்ஸையும் வந்து கவனிச்சுக்கிட்டு பித்ரு தோஷங்கள்லேருந்தும் சாபங்கள்லேருந்தும் விடுபடுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணி நம்மளும் வந்து நம்மளுடைய குலம் வந்து செழிக்கிறதுக்கு நம்மளால் ஆன சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள். வீடியோ பற்றின இன்ஃபர்மேஷனை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.